தூய்மையான தமிழ் மொழியில் பேசினா, தூய தமிழில் பேசினாக்கா எல்லோரும் நம்ம ஆட்கள்லாம் எல்லோரும் சிரிக்க தான் செய்வாங்க, கேலி பண்ணி சிரிப்பாங்க. தூய தமிழில் பேசினாக்கா கேலி பண்ணி சிரிப்பாங்க. சரி, இப்போ நம்ம ஜப்பான் நாட்டில் போங்க, எல்லாருமே தூய்மையான ஜப்பான் மொழியில் தான் பேசுவாங்க. அவங்களுக்கு ஆங்கிலம்லாம் தெரியாது. அதுபோல் நீங்கள் வந்து ஒரு ரஷ்யாவுக்கு போனீங்கன்னா அவங்களுக்கும் ஆங்கிலம் தெரியாது, அவங்க தூய்மையான ரஷ்ய மொழியில் தான் பேசுவாங்க. ஜெர்மனுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கும் ஆங்கிலம் தெரியாது, அவங்களும் தூய்மையான ஜெர்மன் மொழியில் தான் பேசுவாங்க. சீனாக்காரங்களை போய் பாருங்கள், அவங்களும் தூய்மையான ஜெர்மன் மொழியில் தான் பேசுவாங்க, அவங்களுக்கும் பெரும்பாலான மக்களுக்கு ஆங்கிலம் தெரியாது. அப்போது நாம் வந்து தூய்மையான தமிழில் பேசினா நம்ம ஆட்கள் எல்லாருமே நம்மளை பார்த்து கேலி பண்ணி சிரிப்பாங்க. அப்போ பாருங்கள், ஒரு உண்மையான விஷயத்தை பார்த்து நாம் கேலி பண்ணுறோம், உண்மையை பார்த்து கேலி பண்ணுறோம். அதுவே வந்து மேலை நாடுகளில், முன்னேறிய மேலை நாடுகளில் ஒரு ஜப்பான்லேயோ ஜெர்மன்லேயோ அங்கே ஆங்கிலம் கலந்த ஜெர்மன் மொழியில் பேசினா தான் சிரிப்பாங்க. அதுதான் நகைப்பு இருக்குது, நகைப்புக்குரிய ஒரு விஷயமா இருக்குது, சிரிக்கக்கூடிய ஒரு விஷயமா அது இருக்குது. ஆனால் ஒரு ஜப்பானில் ஜப்பானில் போயிட்டு நீங்கள் ஆங்கிலம் கலந்த ஜப்பான் மொழியில் அந்த நாட்டு மக்களில் யாராவது பேசுனாங்கன்னா அந்த நாட்டு மக்கள் அவங்கள பார்த்து சிரிப்பாங்க. ஏன்னா அங்கே வந்து தூய்மையான ஜப்பான் மொழியில் தான் பேசுவாங்க. அதுதான் அவங்க. அப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், தூய்மையான தமிழில் பேசினா நம்மளை நாம் வந்து அப்படி தூய்மை தூய தமிழில் பேசுகிறவங்கள பார்த்து நம்ம சிரிக்கிறோம். ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை பார்த்து, ஒரு உண்மையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பார்த்து நம்ம சிரிக்கிறோம், உண்மையை பார்த்து சிரிக்கிறோம். பொய்யை பொய்யை தான் இங்கே வரவேற்கிறாங்க. ஆங்கிலம் கலந்த தமிழில் பேசினா தான் இங்கே வரவேற்கிறாங்க, பொய்யை வரவேற்கிறாங்க.